அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கலையரசி. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது தண்ணீர் சேமிப்பு பற்றி ஒரு பாடலை பாட போறேன். தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தான் இருந்துச்சு, விலை இல்லாம கிடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீரை பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆ- ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு ஒரு வாழுச்சு, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பறவை நட்ட காடுகளை பாடிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. மண்ணு போல தண்ணிக்கும் எல்லை கோட்டை போடுறேன், வர்ம கோட்டை வளர்த்துறேன், இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குறேன், அடிமையாக்க நினைக்கிறேன். இப்படியே போனாதான் பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவு இங்கே வாழுண்டா, மனுஷ பையன் இனம் மட்டும் மண்ணாகி போகுண்டா. ஏலே ஏலேலே ஏலே ஏலேலே. நன்றி, வணக்கம்.